யார்கிட்ட என்ன பேசுங்க தெரியாம பேசாதீங்க.
ஆரிச்சாமிங்கிற பேரு கோடியில ஒருத்தனுக்கு வைப்பானுங்க. நான் கோடியில ஒருத்தன்டா. என் கூட மோதிரம் அவன் கும்பலை தடம் தெரியாம அழிச்சிடுவேன்.
விக்ரம் நடிப்பில் பெரிதும் எதிர்பார்க்கப்பட்ட thangalaan திரைப்படம் ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி திரைக்கு வருகிறது. அதே நாளில் பிரசாந்த் நடிப்பில் அந்தகன் திரைப்படம் வெளியாகும் என்று அறிவிக்கப்பட்டு இருக்கிறது. இத்தனை நாளாக வெளியிடாமல் இருந்த அந்தகன் திரைப்படம் விக்ரம் படம் ரிலீஸ் ஆகும் அன்று வெளியாக குடும்ப பகை காரணமாம். ரொம்ப வருஷமாகவே இருந்து வரும் மாமன் மச்சான் சண்டை இப்போது பப்ளிக்காக வெடித்துள்ளது.
பிரசாந்த் ஹீரோவாக வளர்ந்து கொண்டு வந்த காலகட்டத்தில் சேது படத்தில் விக்ரம் நடித்தார். தன்னுடைய மகன் பிரசாந்த் வளரணும், சொந்த சகோதரி மகனா இருந்தாலும் விக்ரம் வளரக்கூடாதுன்னு பொறாமையில் பொங்குனார் தாய்மாமா தியாகராஜன். இதனால் சேது படத்திற்கு பல உள்குத்து பார்த்ததா சொல்றாங்க. இதையெல்லாம் மீறி விக்ரம் மிகப்பெரிய கதாநாயகனாக உருமாறினார். அப்பா பேச்சை கேட்ட பிரசாந்த் படிப்படியாக தேங்கி போக ஆரம்பித்தார். ஜெமினி படம் வந்த அதே நாள் பிரசாந்த் நடித்த தமிழ் படம் ரிலீஸ் செய்யப்பட்டது. ஜெயித்தது ஜெமினிதான். சாமி திரைப்படம் வந்தபோது தெலுங்கு மொழியில் இருந்து டப்பிங் செய்யப்பட்ட ஜெய் திரைப்படத்தை வெளியிட்டு போட்டி கொடுக்க வேண்டுமென்று தியாகராஜன் திட்டம் போட்டார். ஆனால் நடக்கவில்லை. ஆறு மாதம் கழித்து ஜெய் திரைப்படம் ரிலீஸ் ஆனது. சாமி சூப்பர் ஹிட். ஜெய் படம் ஓடவில்லை. இப்போது thangalaan படத்திற்கு போட்டியாக அந்தகன் வருகிறது. தாய்மாமா பகை எப்போது முடியும்? பிரசாந்த் எப்போது அப்பா பேச்சை கேட்காமல் சொந்தமாக யோசிக்கத் தொடங்குவார்? எப்போது அத்தை மகன் விக்ரமும் தாய்மாமா மகன் பிரசாந்தும் ஒன்றிணைவார்கள்?